குறுகிய காலத்தில் இந்த ஏற்பாட்டை செய்து இந்த அளவுக்கு நீங்க திரளா வந்து கலந்து கொண்டதுக்கு மீண்டும் நன்றி சொல்லிக்கொண்டு, இந்த கூட்டத்திற்காக என்னோடு அரும்பாடுபட்ட மாநிலத்தினுடைய ஹலோ மாநிலத்தினுடைய செயலாளர் அமைப்பாளர் மயில்சாமி அவர்களுக்கும் ஏர்முனை இளைஞரணியினுடைய பொறுப்பாளர்கள் அத்தனை பேருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அது அப்படியே சொன்னேனே, வரலாற்று சிறப்பு மிக்க ரெண்டே ரெண்டு கருத்தை மட்டும் நான் பதிவு பண்றேன். இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருபத்தி அஞ்சு லட்சம் விவசாய பம்பு செட்டுகளும் இருபத்தி நான்கு மணி நேரமும் கட்டணம் இல்லாமல் நாம் ஓட்டிட்டு இருக்கிறோம்னா அதுக்கு காரணம் யார்? அதுக்கு யார் காரணம்? யார் காரணம்? நாராயணசாமி நாயுடு. பேச மாட்டேங்கிறீங்க. இன்னைக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் இருபத்தஞ்சு லட்சம் விவசாய பம்பு செட்டுகளும் கட்டணம் இல்லாமல் ஓட்டிட்டு இருக்கிறோம்னா அதுக்கு காரணமே உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி ஐயா அவர்களும் அவர்களோடு தோளோடு தோடு கொண்டு நின்ற உழவர் பெருமக்களுக்குத்தான் அந்த பெருமை சேரும். இன்னைக்கு உலகத்திலேயே எந்த நாட்டிலும் விவசாய பம்பு செட்டுகளுக்கு கட்டணம் இல்லாத மின்சாரம் உலகத்திலேயே கிடையாது. India வில் எந்த மாநிலத்திலும் விவசாய பம்பு செட்டுகளுக்கு கட்டணம் இல்லாத மின்சாரம் இல்லை. அது என்ன, தமிழ்நாட்டில் இருக்கிற விவசாய பம்பு செட்டுகளுக்கு மட்டும் கட்டணம் இல்லாத மின்சாரம் எப்படி கிடைச்சது? சிந்திச்சு பார்க்கணும். நாம் எல்லாம் மறந்துட்டோம், நாம் எல்லாம் அதை மறந்துட்டோம். இன்னைக்கு வீட்டுக்கு ஆயிரம் ரூபாய் கட்டுறோம். ஐம்பது ஏக்கரை தோப்பு, ஐம்பது ஹெச்பி மோட்டார் இருபத்தி நான்கு மணி நேரம் ஓட்டுறோம், பத்து பைசா கட்டுறதில்லை. இதுக்கு யார் காரணம்? யார் காரணம்? மறந்துட்டோம். மறக்க கூடாதுங்கிறதுக்காகத்தான் இந்த ஜூலை ஐந்தாம் தேதி இந்த இலவச மின்சாரத்துக்காக, கட்டணம் இல்லாத மின்சாரத்துக்காக பாடுபட்டு உயிர் நீத்த உத்தம தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்துற நாள் தான் இந்த ஜூலை ஐந்தாம் தேதி. உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி ஐயா இருக்கும் போதே கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதிலிருந்து எண்பதாம் ஆண்டு வரை பத்தாண்டுகளில் பத்து ஆண்டுகளில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் உயிர் தியாகம் செஞ்சுதான் போராடித்தான் லட்சக்கணக்கான விவசாயிகள் சிறைப்பட்டு உதைவிட்டு கஷ்டப்பட்டதனுடைய விளைவுதான் இன்னைக்கு கட்டணம் இல்லாத மின்சாரத்தை நாம் ஓட்டிட்டு இருக்கிறோம். அதை நாம மறந்துட்டோம். அதை வாங்கி கொடுத்த பெருமை நாராயணசாமி நாயுடுக்கு மட்டும்தான் பொருந்தும். யாரும் இதில் உரிமை கொண்டா முடியாது. அந்த எழுச்சியே காண கேட்டோம். சரி, அப்படி இலவச மின்சாரம் உலக சாதனை. நாராயணசாமி நாயுடுங்கிறது உலக சாதனை, சரித்திர சாதனை பெற்றவர், ஓட்டிட்டு இருக்கிறோம். அப்படி உயிர் தியாகம் பண்ணி வாங்கிய இலவச மின்சாரத்தை, கட்டணம் இல்லாத மின்சாரத்தை முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது அந்த இலவச மின்சாரத்தை ரத்து பண்ணிடுது. எத்தனை பேருக்கு தெரியும் அது? போராடி பெற்ற இலவச மின்சாரத்தை, கட்டணம் இல்லாத மின்சாரத்தை ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் இலவச மின்சாரத்தை அந்த கட்டண